எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் MI 360 அப்படின்ற நிகழ்ச்சியில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று இந்தியாவில் ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடிய எலெக்ஷன் நிகழ்ச்சிகள் பயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அதில் தமிழகத்தில் 40 தொகுதிகள் வந்து ஒவ்வொரு கட்சியும் அறிவிச்சிருக்காங்க. ஸோ அதில் நாம் ஒவ்வொரு தொகுதியாக டெய்லியும் நம்ம பார்க்கலாம். ஒரு சிறிய தொகுப்பாகவே இதை நம்ம பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி அந்த மாதிரி நாம் பார்க்கக்கூடிய ஒரு தொகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை தொகுதி தான் நம்ம பார்க்க போகிறோம். மயிலாடுதுறை தொகுதி தலைக்காவிரியில் புறப்பட்டு தமிழகம் முழுவதும் செழிக்க வைக்கும் காவிரி கடலில் சங்கமிக்கும் தொகுதி தான் மயிலாடுதுறை. இந்த மயிலாடுதுறையில் குடந்தை, பூம்புகார், பாபநாசம், மயிலாடுதுறை, சீர்காழி தனி தொகுதி, திருவிடைமருதூர் தனி தொகுதி ஆகிய 6 சட்டப்பேரவை தொகுதிகள் திமுக கூட்டணி வசம் இருக்குது. இதுவரை இங்கே நடந்த 17 தேர்தல்களில் காங்கிரஸ் 9 முறை ஜெயிச்சிருக்கு. அதிமுக 2 முறையும், தமிழ் மாநில காங்கிரஸ், திமுக தலா 3 முறையும் வென்றிருக்கு. 2019 தேர்தலில் திமுக 2,61,314 வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றிருக்கு. ஸோ இந்த முறை மயிலாடுதுறையில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.